இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆல் போர்டு ரெண்டு, ஐயாயிரம் செட்டு, அஞ்சு லட்சம் ரூபாய் winning. Single board C board ரெண்டு மட்டும் கொடுத்தேன். சிங்கிள் ஷாட்டு சொல்லி கொடுத்தேன். இதில் அஞ்சு லட்சம் ரூபாய், மொத்தமாக பத்து லட்சம் ரூபாய் எனக்கு ஒரு மாசான வின்னிங். ராட் நம்பரில் ஒரு நம்பர் வரும்னு சொன்னேன், ரெண்டு வந்துச்சு. நான் ஒரு சின்னதாக தப்பு பண்ணிட்டேன். சி போல ரெண்டு ஸ்ட்ராங்கு, அதனால் இதில் ரெண்டு எங்கே வருதுன்னு பார்த்தேன். பார்க்கும்போது ஐம்பத்தி ரெண்டு, எனக்கு இது செட் ஆகலை. அப்புறம் திரும்பி பார்த்தேன். பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருந்துச்சு. நான் இருபத்தி ரெண்டு எடுத்துட்டேன். இந்த நாற்பத்தி ரெண்டு மட்டும் எடுத்திருந்தா இந்த நம்பர் சேஞ்ச் பண்ணி ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம். ஃபுல் ரிசல்ட் ஐம்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு. இந்த ஏழுக்கு ரெண்டு, இதுக்கு மூணு, நாலு கம்மி பண்ணி வந்திருக்கு. இந்த இருபத்தி ரெண்டை வச்சு தான் நான் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு கெஸிங் கொடுத்தேன். நாலு மட்டும் வச்சிருந்தா ஒரு அருமையான வின்னிங் எடுத்துருக்கலாம். பாக்ஸ் ஜீரோ நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பாக்ஸ் இங்கே கொடுப்பாங்க. நான் இந்த இருபத்தி ரெண்டு வச்சு தான் கொடுத்தேன், மிஸ் ஆயிடுச்சு. டைமண்ட்ஸ் மெம்பர் இப்போ ஒரு கெஸிங் எடுத்திருக்கேன். சிங்கிள் ஷாட், ஒரே ஒரு த்ரீ டிஜிட் கொடுக்குறேன். நீங்கள் நூறு செட்டு ஐம்பது செட்டு எவ்வளோ ப்ளே பண்ணுமோ ப்ளே பண்ணுங்க. அந்த நம்பர் வருதோ இல்லையோ, நான் கொடுக்குற நம்பரை ப்ளே ப்ளே பண்ணுங்க. கண்டிப்பாக நாளைக்கு அருமையான வின்னிங் எடுக்கிறோம். வின்னிங்கில் அருமையான அமௌண்ட் மட்டும் வாங்குகிறோம். நான் வந்து ஒரு ஏபிசி த்ரீ டிஜிட் கொடுக்குறேன். ஃபோர் டிஜிட்டில் மட்டும் ஒரு நம்பர் ஆட் பண்ணிக்கோங்க. எப்படி நான் ஒரு எடுத்துக்காட்டாக இப்போது இப்போது ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டா. உங்களுக்கு சிங்கிள் ஷாட்டு சிங்கிள் ஷாட் ஒரு நம்பர் தரேன், எடுத்து காட்டா. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்குன்னா ஜீரோ முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, பதிமூணு நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு அந்த மாதிரி diamonds member A B C single shot number தரேன். ஃபோர் டிஜிட்டில் ஜீரோ வந்து ஒம்பது வரைக்கும் ப்ளே பண்ணுங்கள். முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு. Mr. Thozha A board ஒன்பது ரெண்டு, பி போர்டு ஆறு ஜீரோ மூணு, சி போர்டு ஒன்பது, சி போர்டு ஒன்பது ஜீரோ எட்டு. மறுபடியும் ஐயான செட்டு ஜீரோ ரெண்டு ஏவி இருபது இருபத்தி மூணு இருபத்தி ஆறு தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஆறு. ஏசி இருபது இருபத்தெட்டு ஒன்பது தொண்ணூறு தொண்ணூற்றி எட்டு ஒன்பது. ஏபிசி இரநூறு இரநூத்தி எட்டு ஒன்பது முப்பது முப்பத்தி எட்டு ஒன்பது அறுபது அறுபத்தெட்டு ஒன்பது.
Four digit, three digit diamonds member single shot. இந்த நான் கொடுக்குற போஸ்ட் பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பர் மட்டும்தான் பார்க்க முடியும். அதே நான் வீடியோ கொடுத்தா சில்வர், கோல்டன், டைமண்ட் எல்லாரையும் பார்க்க முடியும். போஸ்ட் மட்டும் டைமண்ட் மட்டும் டைமண்ட்ஸ் மெம்பர் மட்டும் தான் பார்க்க முடியும். டைமண்டில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும். அது கிளிக் பண்ணால் சில்வர், கோல்டு, கீழே டைமண்ட் இருக்கும். அதை ஜாயின் பண்ணிக்கோங்க.